Hi friends, how is today kolam? Friends, இன்றைக்கி கோலம் எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு கலர் பண்ணி பாருங்கள், ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். நாம் இயர்லி மார்னிங் எழுந்திரிச்சு கோலம் போடுறது உண்மையிலே 100% பாசிட்டிவான ஒரு வைப்ஸை நமக்குள்ளே க்ரியேட் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இல்லாமல் இது ஒன் ஆஃப் the most எக்ஸசைஸாக இருக்கும் நமக்கு. அன்றைக்கி நாள் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும், எல்லாமே சக்ஸஸாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கோலம் பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கோலத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக கலர் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.